தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு மனிதனிடம் எத்தனையோ நற்பண்புகள் இருந்தாலும் ஒரு சில தவறுகள் செய்யாமல் எவனும் உலகத்தில் இல்லைங்க. அதாவது கொலை கொள்ளைகள் ஈடுபட்டிருந்த வால்மீகி முனிவர் தான் பிற்காலத்தில் ராமாயணத்தை எழுதுறாங்க அப்படிங்களாமா. அந்த மாதிரி ஒரு தவறு செய்யாதவன் யாரும் இல்லைங்க. இவர் சொன்ன மாதிரி, கண்ணதாசன் சொன்ன மாதிரி தப்பு செய்யணும், திருந்திக்கோணுங்க. தப்பு செய்து திருந்திட்டு வந்துடணுங்க. அதாவது களவும் கற்று மற, எல்லா விஷயத்தையும் கற்றுக்கோ மறந்துக்கோணுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இந்த மாதிரிங்க. அதே போல் எத்தனையோ நற்பண்புகள் ஒருவனிடம் இருந்தாலுமே அவங்ககிட்ட ஒரு கெட்ட பண்புகள் இருந்துச்சுன்னா அவனை வந்து ஒரு சிலர் வெறுத்து விடுறாங்க. நம்ம இடத்துல உள்ள தீய பழக்கங்களை, அது ஒரே ஒரு தீய பழக்கமாக இருந்தாலுமே அதை வந்து நீக்கி கொள்ள வேண்டுங்க. காரணம், 100 நல்ல பழக்கங்கள் ஒரே ஒரு அழகிய பழம் வைத்து விட்டால் அது வந்து 100 பழங்களையும் அழுகிய நிலைகளுக்கு கொண்டு செல்ல போயிடுங்க. இப்போ 100 பழம் இருக்குதுங்க, அந்த பழத்தோட ஒரே ஒரு அழுகுன பழத்தை வச்சிங்கன்னா இந்த ஒரு அழுகுன பழம் 100 பழத்தையும் கெடுத்து போடுங்களாமா. அது போல தாங்க ஒரு கெட்ட பழக்கம் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற நல்ல பழக்கங்களையும் கெட்ட பழக்கங்களாக அது மாற்றி போடுங்களாமா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. ஸோ எந்த ஒரு பழக்கமும் இல்லாமல் ஒழுக்கமாக இருக்கணுங்க. அதை நீங்கள் தெரிஞ்சு கடைப்பிடிச்சிருங்க தான் நீங்கள் உங்கள் சந்ததியர்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகளாக உங்களுக்கு அமையுங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.